Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் பருவம் தவறி பெய்த மழையில் சேதமடைந்த நெற்பயிர்கள் குறித்து முறையாக கணக்கீடு செய்யப்படவில்லை என்று குற்றம் சாட்டி கூட்டத்தை புறக்கணித்து விவசாயிகள் வெளிநடப்பு செய்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த ஜனவரி 18ஆம் தேதி பருவம் தவறி பெய்த கனமழையில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த 1,70,000 ஏக்கர் சம்பா பயிரில் 68,000 ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் வயலில் சாய்ந்து நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் பயிர் சேதங்கள் குறித்து வருவாய்த்துறையினர் முறையாக கணக்கீடு செய்யவில்லை என்றும் கணக்கீடு செய்யும் பணிகளையே துவங்கவில்லை என்று குற்றம் சாட்டி சேதமடைந்து முளைத்த நெற்பயிர்களை காண்பித்து கூட்ட அரங்கில் கண்டனம் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்க கோரி முழக்கமிட்டனர். இதனைத் தொடர்ந்து வெளிநடப்பு செய்த விவசாயிகள் 20க்கும் மேற்பட்டோர் ஆட்சியர் அலுவலக வாயிலில் கையில் எடுத்து வந்திருந்த சேதமடைந்து முளைத்த நெற்பயிர்களை கீழே போட்டு நடவடிக்கை எடுக்க கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.